அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு என்ன குழப்பம், நிறைய குழப்பம் இருக்கு. என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சமச்சீர் புத்தகம். ஸோ சமச்சீர் புத்தகம் மட்டும் குரூப் ஃபோருக்கு போதுமா, இல்லை வெளியே இருந்து புத்தகம் வந்து படிக்கணுமா, இல்லைனா சிக்ஸ்த்து டு டென்த்து மட்டும் போதுமா, இல்லை லெவன்த்து டுவெல்த் வந்து படிக்கணுமா சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள் வந்து மாணவர்களுக்கு வந்து இருக்கு. ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதாவது லெவன்த்து டுவெல்த்து புக்லேருந்து என்னென்ன படிக்கணும், ஸோ வேற ஏதாவது புக்கு படிக்கணுமா, வேற புக்கு சொல்லுங்க, படிக்க மாதிரி இருந்தால் அந்த புக்கை வந்து சொல்லுங்க, சோர்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காண்டி இன்னைக்கு நம்ம வீடியோ வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ இது என்ன வீடியோ, இது இதில் வந்து என்ன பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட கேள்விகள். ஸோ எந்த கேள்விகள் சமச்சீர் புத்தகத்துலேருந்து வந்துச்சு, ஸோ சமச்சீர் விட்டு வெளியே எந்தெந்த கேள்வி வந்து வந்துச்சு, ஸோ அந்த கேள்வியை ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். அது போக லெவன்த்து டுவெல்த்தில் என்னென்ன நீங்கள் படிக்க வேண்டிய, ஓகே, என்னென்ன நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து வந்து படிக்கணும், எந்த சாப்டர் வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, பாடவாரியாக கேட்கப்பட்ட கேள்விகள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் என்னென்ன பாடத்துல வந்து எத்தனை கேள்வியை கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ நீங்கள் இதை பார்த்தாதான் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா பார்த்தீங்கன்னா, எந்த யூனிட் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் படிக்கலாம், ஸோ எதை வந்து கடைசி படிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஸோ அப்போ பாடத்தின் பெயர் பார்த்தா பொது அறிவியல். பொது அறிவியல். ஸோ பொது அறிவியல் பார்த்தீங்கன்னா ப பத்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, பொது அறிவியல்ல பத்து கேள்வி கேட்டிருக்காங்க. வரலாறுல பத்து, அடுத்து யூனிட் எயிட் நைன் சேர்த்து இருபத்தி மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, யூனிட் எயிட் நைன் சேர்த்து ஏழு எழுபத்தஞ்சு கொஸ்டின்ல இருபத்தி மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து அரசியலமைப்பு வந்து பன்னெண்டு கொஸ்டின், பொருளாதாரம் வந்து ஏழு, புவியியல் வந்து ஏழு, நடப்பு நிகழ்வுகள் ஆறு, அடுத்து திறனறிவு மற்றும் நுண்ணறிவு இருபத்தஞ்சு. ஸோ இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நுண்ணறிவு, ஓகே, ஆப்டிடியூட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின் கட்டாயம் வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ இது விட்டுருங்க. ஓகே, இது விட்டுருங்க. அப்போ எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து நீங்கள் வந்து இப்போ பார்க்கணும். ஸோ எழுபத்தஞ்சு கொஸ்டின்ல அதிகம் கேட்டது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட் நைன். அப்போ நீங்கள் படிக்க வேண்டியது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படிக்க வேண்டியது யூனிட் எயிட் நைன் தான் நீங்கள் வந்து படிக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் பன்னெண்டு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, பன்னெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து ஈஸியான சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா வரலாறு. ஓகே, இது மூணாவது படிங்க. அடுத்து சயின்ஸ், இது நாலாவது படிங்க. ஓகே, சயின்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த குரூப் ஃபோர்ல ஃபாரஸ்டர் வந்து உள்ள சேர்த்துருக்காங்க, அதனால அறிவியல் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நாலாவது சான்ஸ் அது படிங்க. அடுத்து பொருளாதாரம் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகே, பொருளாதாரம், அடுத்து புவியியல், அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ். ஓகே, கடைசியாக current affairs. So current affairs வந்து நீங்கள் டெய்லி நடப்பு நீங்கள் டெய்லி பேப்பர் படிச்சாலும், அது போக ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, மென்டார் நாங்கள் நடத்தக்கூடிய மென்டர்ஷிப் ப்ரோக்ராமில் உங்களுக்கு அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து தரோம். ஸோ மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் ஜாயின் பண்ணீங்கன்னா, ஸோ அதுக்கு ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ அது பதினெட்டு ஜனவரி வர பிப்ரவரி பதினெட்டு அன்னைக்கு அது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு என்ன பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே தரோம், பிடிஎஃபாகவே.
ஜாயின் பண்ணுற கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து பிடிஎஃபாகவே தரோம். ஸோ இது பாருங்க, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸும் கவர் ஆயிரும் அதில். ஸோ அதனால இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இந்த ஆறு கேள்வி இப்போ வரப்போகிற குரூப் ஃபோரில் அந்த ஆறு கேள்வி இல்லாட்டி அதுக்கு மேற்பட்ட கேள்வி வந்து கேட்கலாம். ஸோ அது உங்களுக்கு கவலை இல்லை. ஸோ கரண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் விட்டுருங்க. ஓகே, ஸோ அப்போ இந்த சப்ஜெக்ட் மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ சப்ஜெக்ட் மட்டும். ஸோ இப்போ தான் இது இந்த சப்ஜெக்ட் பற்றி இப்போ பார்க்க போகிறோம். என்னென்ன கேள்விகள் புக்கிலேருந்து வந்திருக்கு, எது வந்து புக்கு வெளியே இருந்து வந்திருக்கு, அப்போ புக்கு வெளியே இருந்து வந்தால் எந்தெந்த புக்கில் கேட்டிருக்காங்க, ஸோ நீங்கள் என்னென்ன புக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே பார்க்க போகிறதுல. ஸோ அப்போ இதுதான் ப்ரிஃபரன்ஸ் இப்படி தான் நீங்கள் கொடுக்கணும். ஸோ அப்போ பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்து ஸோ இப்போ பாருங்க, புத்தகத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள், அதாவது சமச்சீர் புத்தகம் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உங்களுக்கு சமச்சீர் புத்தகம் இருக்குது. ஸோ லெவன்த்து டுவெல்த்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். குரூப் ஃபோரில் லெவன்த்து டுவெல்த்து ரொம்ப முக்கியம். ஆனால் சில சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் தான் நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து படிக்க வேண்டியது இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து படிக்க வேண்டியது இல்லை. சிக்ஸ்த்து டு டென்த்து படித்தா போதும். அது முக்கியமாக டென்த்து மட்டுமே நீங்கள் படித்தா போதும் சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து. ஸோ அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்ட கேள்வி ஆறாவது புத்தகத்துல பார்த்தீங்கன்னா ஏழு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, ஏழாவது புத்தகத்துல அஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க, எட்டாவதுல அஞ்சு கேள்வி, ஒன்பதாவதுல ரெண்டு கேள்வி, பத்தாவதுல இருபத்தி நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் படிக்க வேண்டியது ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் படிச்சுட்டு பத்தாவது நீங்க நல்லா படிக்கணும். ஓகே, ஸோ அதுல இருந்து இருபத்தி நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. பதினொன்னுல இருந்து மூணு கேள்வி, பன்னெண்டாவதுல இருந்து ஏழு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, திருக்குறள் மட்டும் அஞ்சு கேள்வி வந்து புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஓகே, திருக்குறள்ல அஞ்சு கேள்வி. ஸோ அப்போ மொத்தம் ஐம்பத்தெட்டு கேள்வி வந்து புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. அப்போ ஐம்பத்தெட்டு கேள்வி புக்ல இருந்து கேட்டிருக்காங்கன்னா எழுபத்தஞ்சுல மிச்சம் பதினேழு கேள்வி வந்து வெளியே இருந்து கேட்டிருக்காங்க. ஓகே, மிச்சம் பதினேழு கேள்வி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா புக்ல இருந்து வெளியே கேட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன கேள்வி சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அந்த பதினேழு கேள்வியில கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது நடப்பு நிகழ்வுகளுமே உங்களுக்கு உள்ள வந்து இன்க்ளூட் ஆகும். ஸோ அதனால இந்த பதினேழு கேள்வி என்னென்னு நம்ம அடுத்து வந்து பார்க்கலாம். ஸோ பாருங்க, வெளியிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் பதினேழு. ஓகே, ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, இண்டஸ் சைட்ஸ் எக்ஸகவேட்டட், அதாவது சிந்து சமவெளி நாகரிகங்கள் நாகரிக நாகர நகரங்கள் அகழ்வாராய்ச்சியாளர். ஓகே, அந்த சிந்து சமவெளி நகரங்கள் வந்து ரொம்ப முக்கியம். இந்த நகரங்கள் வந்து அடிக்கடி கேட்பாங்க. அப்ப இந்த குரூப்ல என்ன கேட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா, அந்த நகரங்கள் அதை அக அகழ் ஆராய்ச்சி பண்ண நிபுணர்கள் பத்தி கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா லூஸ் அண்ட் ஜிகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கும். Loose loose and G K. So அந்த புக்ல இருந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அந்த புக் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க எஸ்எஸ்சி படிக்கிறீங்களோ இல்லை குரூப் ஒன்னு, குரூப் டூ, குரூப் ஃபோர் எல்லாத்துக்குமே இந்த புக் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகே, ஸோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ லூஸ் அண்ட் ஜிகே வந்து நீங்க படிச்சுக்கோங்க. ஸோ இந்த கேள்வி லூஸ் அண்ட் ஜிகே இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து இந்திய பாரம்பரியம் பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, இது வந்து ஜென்ரல் பொதுவாக கேட்டிருக்காங்க இந்திய பாரம்பரியம். இந்த மாதிரி கொஸ்டின் வந்து பொதுவாக கேட்பாங்க. அதே மாதிரி ஒரு பேராகிராஃப், ஒரு காம்ப்ரி காம்ப்ரிஹென்ஷன் மாதிரி கொடுப்பாங்க. ஒரு பத்தி கொடுத்துட்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அந்த பேராகிராஃப்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இது வந்து இப்போ ட்ரெண்ட் வந்து போயிட்டு இருக்கு. ஓகே, கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து கேட்டுருவோம். குரூப் ஒன்னா ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ குரூப் ஃபோர்ல கண்டிப்பா அந்த மாதிரி பேசேஜ் ஒரு பேராகிராஃப் கொடுத்து அந்த பேராகிராஃப்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அந்த பேராகிராஃப் படிச்சு நீங்க ஆன்சர் வந்து எழுதணும். அதுல இருந்து ஒரு கொஸ்டின் டைப் வந்து கேட்டுருக்காங்க. ஓகே, இது வந்து ஜென்ரலா கேட்டிருக்காங்க இந்திய பாரம்பரியம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஃபைவ் இயர் பிளான், அதாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ இது வந்து லெவன்த் எக்கனாமி புக்லேயே இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா அந்த லெவன்த் எக்கனாமி புக்கு பத்தாது உங்களுக்கு இந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு. அப்ப வெளியே தான் படிச்சாங்க. ஓகே, ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்தவரை வெளியே தான் படிச்சாங்க. அப்ப இந்த ஐந்தாண்டு திட்டம் வந்து உங்களுக்கு யூபிஎஸ்சி லெவலில் இது வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப பாத்துக்கோங்க.
அடுத்து ஜிஎஸ்டி, இது வந்து கரண்ட் அஃபேர்ஸும் கேட்கலாம், இல்லாட்டி அந்த பட்ஜெட் இந்த வருஷமும் இது இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆகலாம். ஓகே, ஸோ இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் ஆண்டிற்கான இந்திய அரசின் வருவாய் மூலங்களை இறங்கு வரிசையில் வரிசை வரிசைப்படுத்துக. ஸோ இந்திய அரசின் வருவாய் மூலங்களை பார்த்தீங்கன்னா வரிசைப்படுத்துகன்னு சொல்லிட்டு நாலு வருவாய் மூலங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது வரிசை வரிசைப்படுத்த சொல்றாங்க. ஓகே, ஸோ அதனால இந்த மாதிரி கொஸ்டின் வந்து இந்த வருஷம் பட்ஜெட், ஏன்னா இந்த வருஷம் இன்டரிம் பட்ஜெட் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, இடைக்கால பட்ஜெட் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இந்த மாதிரி கொஸ்டின் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்து ஸோ இதுவுமே உங்களுக்கு ஜென்ரலான கே கொஸ்டின் தான். ஸோ இதனால் நம்ம அங்கே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, வரும்னு சொல்லிட்டு யூகிக்க முடியாது. ஸோ அப்போ கட்சி சின்னம், ஸோ இது வந்து கேட்டிருக்கான். இந்த சைடு கட்சி, அந்த கட்சியோட சின்னம், இதெல்லாம் ஜென்ரல் கொஸ்டின். ஓகே, அடுத்து judiciary in India, polity. Okay, இந்திய அரசியலமைப்பு பொறுத்தளவு கண்டிப்பாக உங்களுக்கு சமச்சீர் புக்கு பத்தாது. ஸோ சிக்ஸ்த்து டு டென்த்து சமச்சீர் புக்கு பத்தாது. என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னா இருந்தால் நீங்கள் பாலிட்டி லக்ஷ்மிகாந்த் பாலிட்டி இருக்கு. ஓகே, லக்ஷ்மிகாந்த் அது வந்து படிச்சாங்க. இங்கிலீஷ் மீடியம்னா லக்ஷ்மிகாந்த் பாலிட்டி கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஸோ அதுல இருந்து கொஸ்டின் இந்த வட்டம் நிறையா வந்துடும் குரூப் ஃபோரில். குரூப் ஒன்றுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா சமச்சீர் புக்கே படிங்க, லெவன்த்து டுவெல்த், அதாவது லெவன்த்து டுவெல்த் சமச்சீர் புக் படிங்க. ஓகே, ஸோ அதை வந்து நம்ம பின்னாடி சொல்லுவோம். லெவன்த்து டுவெல்த்தில் நீங்கள் என்னென்ன சமச்சீர் புக் வந்து பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த் இப்போ இங்கிலீஷ் மீடியம் லக்ஷ்மிகாந்த் படிங்க, தமிழ் மீடியம் என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு லெவன்த்து டுவெல்த்து புக்கில் நீங்கள் என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து பார்க்கலாம். அப்போ இந்த இந்தியாவில் நீதி புலனாய்வு பற்றி கேட்டிருக்காங்க. ஓகே, ஜுடிஷியரி இன் இந்தியா பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து சமச்சீர் புக்காக கிடையாது, லக்ஷ்மிகாந்த் புக்கில் இருக்கு. ஓகே, அது போக லெவன்த்து டுவெல்த்து புக்கில் இருக்கும் அது. ஓகே, அடுத்து விருதுகள் அங்கீகாரத்தை பொறுத்துக. ஓகே, ஸோ இதுவுமே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி இருக்கும். கண்டிப்பாக விருதுகள் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகே, இப்போ ஜனவரி இருபத்தாறு ஜனவரி இருபத்தாறு ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ முதலமைச்சர் விருது கொடுத்தாங்க. ஸோ அந்த விருது படிச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி ஸ்போர்ட்ஸு ஸ்போர்ட்ஸில் விருது கொடுத்தாங்க. ஓகே, தேசிய விளையாட்டு விருதுகள் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி விருதுகள் வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாரத ரத்னா விருது, பாரத ரத்னா விருது, ஸோ இந்த விருதுமே கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து சொல்லுவோம். ஸோ அதனால இது அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இந்தியாவில் land of many face. So இந்த மாதிரி கேட்பாங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது யாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. ஓகே, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புக்கில் சமச்சீர் புக்கில் வந்து கவர் ஆகுது, வெளியே தான் இருக்கணும். ஸோ ஜென்ரலாக நீங்கள் படிச்சாலே அது தெரிஞ்சிருக்கும். ஓகே, அடுத்து பல்வேறு சமுதாயங்களுக்கு இடையேயான தேசிய ஒருங்கிணைப்பு, நேஷனல் இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வந்து இங்கே கேட்டிருக்காங்க. இதுவுமே ஜென்ரலான கொஸ்டின் தான் உங்களுக்கு. ஸோ சமச்சீர் புக்கில் கிடையாது. அடுத்து தமிழ்நாட்டின் முதலாவது பல்முனையம் சரக்கு போக்குவரத்து பூங்காவில் டேஷ் அமைப்பதற்கு அமைப்பிற்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவுமே கரண்ட் அஃபேர்ஸ் லிங்க் பண்ணி வந்ததுதான், ஜென்ரலாக வந்து உங்களுக்கு இருக்கிறது தான். Okay, so Tamil Nadu first multi modal logistic பார்க்ல எது வந்து கிடையாது கேட்டிருக்காங்க. இது நியூஸ்ல அடிக்கடி வந்துச்சு. ஓகே, அதனால கேட்டிருக்காங்க.
அடுத்து பாருங்க, winner of Jnanpith award. Okay, Jnanpith விருதை வென்றவர் யார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுக்கான ஞானபீட விருது. ஸோ இந்த மாதிரி நீங்க முக்கியமான விருது தான் கேட்பாங்க குரூப் ஃபோர் பொறுத்தளவு. குரூப் ஒன்னு T N P S C group one group four பொறுத்தளவு முக்கியமான விருது மட்டும் தான் கேட்பாங்க, எல்லா விருதும் கேட்க மாட்டாங்க. ஸோ இங்கே ஞானபீட விருது வந்து அடிக்கடி நியூஸ்ல வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனால இது வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பாரத ரத்னா விருது, ஸோ ரிபப்ளிக் டேல கொடுத்த தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கொடுத்த விருது எல்லாமே பார்த்துக்கோங்க. அடுத்து இதர பிற்பட்ட வகுப்பினர் பட்டியலை மாநிலங்களே தயாரிக்கும் அதிகாரத்தை மீட்பதற்கான இந்திய நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம். சட்ட திருத்தம் கீழ்கண்ட மூன்று அரசமைப்பு கூறுகளை திருத்தியதுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இதெல்லாம் குரூப் ஒன் லெவல்ல கேட்குற கொஸ்டின் தான். ஸோ இப்போ குரூப் ஃபோரும் இப்போ வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால இந்த லெவல் வந்து பார்த்துக்கோங்க நீங்கள். இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் வந்தது. ஓகே, நடப்பு நிகழ்வுல அடிக்கடி வந்தது. ஸோ இது குரூப் ஒன் லெவலில் கேட்குற கொஸ்டின், ஆனால் உங்களுக்கு குரூப் ஃபோர்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் அந்த இதை வந்து அந்த ஸ்டாண்டர்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து கீழ்காணும் வாக்கியங்களில் எவையெல்லாம் சரி? So central drug research institute அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து வந்துச்சு. ஓகே, நடப்பு நிகழ்வுல வந்துச்சு. ஸோ இதை பற்றி கேட்டிருக்காங்க. இந்த கொரோனா டைம்ல இது வந்து வந்துச்சு. ஸோ அதனால இதை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இதை போய் படிச்சுக்கோங்க. ஸோ கீழ்காணும் கூற்றுகளில் நித்தி ஆயோக் பற்றிய கூற்று சரியானது எதுன்னு கேட்குறாங்க. ஓகே, நித்தி ஆயோக். ஸோ அதனால நித்தி ஆயோக் பிளானிங் கமிஷன், அதாவது பிளானிங் பிளானிங் கமிஷன், நிதி ஆணையம், ஓகே, ஃபினான்ஸ் கமிஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நித்தி ஆயோக் மூணு பற்றி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் வந்து பேசியிருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தலைப்பு தான் வரும் உங்களுக்கு. ஸோ நித்தி ஆயோக், பிளானிங் கமிஷன், இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு கேட்குற கொஸ்டினா ஒன்று வந்து கொடுத்துருவோம். அந்த டாபிக் கொடுத்துருவோம். அந்த டாபிக் ரிலேட்டடாக கொஸ்டின் வந்து உங்களுக்கு டெய்லி வந்து டெஸ்ட் வைப்போம். ஸோ அந்த மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஸோ CivilsTute channel வந்து நீங்கள் டெலிகிராம் சேனலில் நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். ஓகே, கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து மைக்ரோ இரிகேஷன், அதாவது நுண்ணீர் நுண்ணீர் பாசன தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழில்நுட்பத்தை பற்றி பேசியிருக்காங்க இங்க. ஸோ இதுவுமே ஜென்ரலான கொஸ்டின் தான் அது. ஓகே, அடுத்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள். ஆஹ் இதுனா உங்களுக்கு லட்சுமிகாந்த்ல இருக்கும். ஓகே, லட்சுமிகாந்த் சமச்சீர் புக்ல இல்ல, லெவன்த்து டுவெல்த்ல இல்ல. ஸோ லட்சுமிகாந்த்ல இருக்கிற இந்த கொஸ்டின் இதுதான். ஸோ அப்போ அறிவுறுத்தல் செயற்கருவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். பின்வருவற்றுள் ஒன்று நர்மதை ஆற்றின் வலது கரை துணை ஆறு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதுனா சமச்சீர் புக்ல இல்ல. ஓகே, நர்மதாவோட ரைட் பேங்க் ட்ரிபியூட்டரி கேட்கறாங்க, அதாவது வலது கரை துணை ஆறு. ஸோ துணை ஆறு தான் சமச்சீர் புக்ல இருக்கு தவிர வலது இடதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுக்கல. ஸோ இதுனா லூஸ் அண்ட் ஜிகேல இருக்கும். லூஸ் அண்ட் ஜிகே புக்ல வந்து இருக்கும். ஸோ லூஸ் அண்ட் ஜிகே உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்து ஸோ இதுவுமே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்தது, நியூஸ் பேப்பர்ல அடிக்கடி வந்த ஒரு அகழ்வாராய்ச்சி இடங்கள் தான் அது. ஸோ அது ப்ளஸ் மாவட்டம் வந்து கேட்டிருக்காங்க, பொறுத்துக்க வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அகழ்வாராய்ச்சி பற்றி ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ரெண்டுமே வெளியே தான் வந்திருக்கு. ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் இது பார்த்தோம், சிந்து சமவெளி தலங்கள். ஸோ அதை அகழ்வாராய்ச்சி பண்ணவங்க பார்த்தோம். அதே மாதிரி இங்கே அகழ்வாராய்ச்சி இடங்கள் மாவட்டங்கள் வந்து பொறுத்து வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க அதில். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஜென்ரலான கொஸ்டின். இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது கேட்டிருக்கா? பெங்களூர். நம்ம சமச்சீர் புத்தகத்தை பார்த்தீங்கன்னா சென்னை, அது டெட்ராய்ட் ஆஃப் ஏசியா, ஆசியாவின் டெட்ராய்ட்னு சொல்லிட்டு சென்னையை சொல்லுவோம். ஆனால் இந்த கொஸ்டின் இந்த ஸ்டேட்மெண்ட் தான் உங்களுக்கு சமச்சீர் புக்கில் இல்லை. ஸோ இது நான் நீங்கள் கேள்விப்பட்டு போடுற மாதிரி இருக்கும். நான் அடுத்து ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் பாலிசியை பற்றி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, சுகாதாரம் மற்றும் குடும்ப நல கொள்கை குறிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இதுவுமே உங்களுக்கு நியூஸ் பேப்பர்ல வந்தது, அடிக்கடி நியூஸ் பேப்பர்ல வந்தது. ஸோ சும்மா உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து கேட்க மாட்டாங்க, அடிக்கடி நியூஸ்ல வந்து க டெய்லி நியூஸ்ல வந்த ஒரு டாபிக் தான் உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ இதுவுமே அடிக்கடி வந்துச்சு. என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் மருத்துவருக்கும் நோயாளிகளுக்கும் விகிதம் மிக அதிகம் உள்ளவற்றில் தமிழ்நாடும் ஒன்று சொல்றாங்க. ஆனா இங்க வந்து மிக மிக அதிகம் இல்லை, குறைவா இருந்துச்சு சொல்லிட்டு அந்த நியூஸ் வந்து இருந்துச்சு. ஓகே, இந்தியாவில் மருத்துவருக்கும் நோயாளிக்கும் உள்ள விகிதம் வந்து குறைவா இருந்துச்சு. ஸோ அதனாலதான் நியூஸ் வந்து வந்துச்சு. ஆனா இங்க வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அப்ப not the correct explanation அப்படின்னு சொல்ற சொல்றாங்க. ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஸ்டின் வந்து நீங்க கரண்ட் அஃபேர் படிக்கிறப்ப வரணும். ஓகே, ஸோ அப்போ நம்ம சொன்ன மாதிரி சிக்ஸ்த் டு டென்த் வந்து நீங்க கண்டிப்பாக படிச்சாகணும். குரூப் ஃபோருக்கு சிக்ஸ்த் டு டென்த் படிச்சாகணும். லெவன்த்து டுவெல்த்து எல்லா சப்ஜெக்ட்டும் தேவையில்லை. ஸோ எல்லா பாடங்களும் படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். லெவன்த்து புக், லெவன்த்து பொருளாதாரம் ரொம்ப முக்கியமானது. ஓகே, பொருளாதாரம் லெவன்த்து பொருளாதாரம் டுவெல்த்து பொருளாதாரம் ரெண்டுமே முக்கியம். ஸோ லெவன்த்து பொருளாதாரத்துல இந்த இந்த யூனிட் மட்டும் படிச்சா போதும். ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. ஸோ இங்கிலீஷ் மீடியமும் அதே தான். ஸோ இங்கிலீஷ் மீடியமும் unit seven eight nine ten eleven மட்டும் லெவன்த் எக்கனாமிக்ஸ்ல படிச்சா போதும். அதே மாதிரி லெவன்த் எத்திக்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ யூனிட் எயிட்டுக்கு வந்து லெவன்த் எத்திக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அழகு unit three four five. Okay, so இங்கிலீஷ்ல இது வந்து எத்திக்ஸ் வந்து இல்லை, தமிழ்ல மட்டும் தான் இருக்கு. ஸோ அதனால யூனிட் மூணு நாலு அஞ்சு, அழகு மூணு நாலு அஞ்சுல லெவன்த் எத்திக்ஸ் வந்து நீங்க படிக்கணும். அதே மாதிரி டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா எக்கனாமில ரெண்டு அஞ்சு ஆறு ஒன்பது பதினொன்று அஞ்சு டாபிக் அஞ்சு யூனிட் வந்து படிக்கணும். அதே மாதிரி அரசியல் அறிவியல், okay, polity polity Indian polity அரசியல் அமைப்புல டேர்ம் ஒன், டுவெல்த்தில் டேர்ம் ஒன்ல அரசியல் அறிவியல் சொல்லிட்டு பொலிட்டிக்கல் சயின்ஸ் சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒன் டூ சிக்ஸ், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஸோ ஆறு தலைப்பு ஆறு அலகு வந்து நீங்கள் யூனிட் வந்து படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ இங்கிலீஷ் மீடியம் பார்த்தீங்கன்னா பாலிட்டி லட்சுமிகாந்த் வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து ஸோ மிச்சம் ஏதாவது புத்தகம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாறு. ஸோ யூனிட் எயிட்டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது யூனிட் எயிட். ஓகே, யூனிட் எயிட்ல இருபத்தி மூணு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இருபத்தி மூணுமே உங்களுக்கு புக்லேருந்து வரணும்னு சொல்ல முடியாது. ஸோ அதில் அஞ்சு டு அஞ்சு அஞ்சு கொஸ்டின், இருபத்தி மூணுல அஞ்சு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வெளியே இருந்து வரலாம். அந்த அஞ்சு கொஸ்டின் எங்கேருந்து வர சான்ஸ் இருக்கு வந்து தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்னு சொல்லக்கூடிய தேவிரா எழுதின புக்ல இருந்து வர சான்ஸ் இருக்கு. ஓகே, அதே மாதிரி லட்சுமிகாந்த் பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பில் லட்சுமிகாந்த் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தமிழ்நாடு ஹிஸ்டரி யூனிட் எயிட்ல தமிழ்நாட்டின் சுதந்திரத்திற்கான தமிழ்நாட்டின் பங்கு, இந்திய சுதந்திரத்திற்கான தமிழ்நாட்டின் பங்குன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கு. அது வந்து ஜி வெங்கடேசன் புக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கும். ஸோ தமிழ் மீடியம் தான் இருக்கும். ஸோ இங்கிலீஷ் மீடியமும் இருக்கும். ஓகே, ரெண்டுமே இருக்கும். ஸோ அதனால ரெண்டு பேருமே வாங்கி படிச்சுக்கோங்க. ஜி வெங்கடேசன் தமிழ்நாடு ஹிஸ்டரிக்கு படிச்சுக்கோங்க. இது யூனிட் குரூப் ஒன்று குரூப் டூக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் ஃபோர்லேயுமே இதுல இருந்து கேட்கறதுக்கு வந்து நம்மளுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி லூஸ் அண்ட் ஜிகே வந்து நம்ம சொன்னோம், லூஸ் அண்ட் ஜிகே. ஓகே, இதுவுமே பார்த்துக்கோங்க, இதுவுமே வாங்கி படிச்சுக்கோங்க. ஸோ இது இது எல்லாமே படித்தாதான் நீங்கள் குரூப் ஃபோரில் மேக்ஸிமம் செவன்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் எடுக்க முடியும். Okay, sixty to sixty five years எடுக்க முடியும். ஏன்னா ஐம்பத்தெட்டு கொஸ்டின்ல புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. நான் அந்த ஐம்பத்தெட்டு கொஸ்டினே நீங்கள் கரெக்டாக எழுத முடியுமா சொல்ல முடியாது. மேக்ஸிமம் ஐம்பது கொஸ்டின் கரெக்டாக எழுதுவீங்க. ஓகே, ஐம்பது கொஸ்டின். அப்போ வெளியிருந்து வரது ஒரு பதினஞ்சு கொஸ்டின் எழுதுனாதான் நீங்கள் எழுபத்தஞ்சுக்கு அறுபத்தஞ்சு மார்க் வந்து அறுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து எழுத முடியும். ஓகே, அப்போ இந்த புக்னா நீங்கள் படித்தாதான் அதை எழுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு கொஸ்டின் எழுத முடியும். அதே மாதிரி பொதுத்தமிழ். ஸோ அடுத்து வந்து பொதுத்தமிழ் பார்க்கலாம் நம்ம.
இது ஜிஎஸ் பார்த்தா அடுத்து பொதுத்தமிழ். இப்போ பொதுத்தமிழ் பொறுத்தளவு மூணு மூணு பாட்டு வந்து ஓகே ஓகே பகுதி ஆ ஆ இ வந்து இருக்கு. பகுதி ஆ வந்து இலக்கணம், பகுதி ஆ வந்து இலக்கியம், பகுதி இ வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ முப்பது முப்பது அறுபது நூறு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, இலக்கணத்துல மட்டும் நாற்பது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ இலக்கணம் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நூறு கொஸ்டின் நாற்பது கொஸ்டின் ஈஸியாக வந்து எடுத்துடலாம் நீங்கள் இலக்கணம் பொறுத்தளவு. இலக்கியம் வந்து முப்பது. ஸோ தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும் முப்பது. ஏன்னா இந்த ரெண்டு டாபிக் நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் இலக்கணம் வந்து அப்படி கிடையாது. இந்த டாபிக்ல வந்து ஒரு க ஒரு ஒரு இந்த டாபிக்ல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு இலக்கணத்தை வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும், எந்த மாதிரி கொஸ்டினா நீங்கள் கேட்டாலும் இலக்கணத்தில் வந்து எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் நீங்கள் வந்து எழுதிடலாம். ஸோ இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ மொத்தம் நூறு கொஸ்டின். அப்போ பள்ளி புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்டவை. நம்ம எப்படி பொது அறிவுல வந்து பார்த்தோம், சமச்சீர் புக்ல இருந்து இத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க, சமச்சீர் புக்ல வெளியே இருந்து இத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்க வந்து பார்க்க போறோம். ஸோ பள்ளி புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்டவை எண்பத்தெட்டு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. தமிழ் பொது தமிழ் பொறுத்தளவு புக்ல இருந்து எண்பத்தெட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பொதுவாக கேட்கப்பட்டவை பன்னெண்டு. அந்த பொதுவாக அப்படின்னா நீங்க புக்லேயே இருக்காது, பொதுவாக உங்களுக்கு வந்து கேட்பாங்க, அது ஈஸியாக தான் இருக்கும். அந்த பன்னெண்டு கொஸ்டின்ல உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு பத்து கொஸ்டின் எடுத்துடலாம் நீங்க. ஓகே, அப்போ எண்பத்தெட்டு வந்து நீங்க பள்ளி புத்தகத்தை படிச்சா, தமிழை பொறுத்தளவு வெளியே படிக்கவே தேவையில்ல, பள்ளி புத்தகத்தை படிச்சா போதும். நீங்க எண்பத்தெட்டு தொண்ணூறு தொண்ணூறு கொஸ்டின் வந்து எடுத்துடலாம். ஓகே, தொண்ணூறு கொஸ்டின். அப்போ புதிய புக்கு பழைய புத்தகம் படிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா படிக்கணும். ஓகே, பொது தமிழுக்கு பழைய புத்தகம் கண்டிப்பா படிக்கணும். அப்போ புதிய புத்தகத்திலிருந்து எழுபத்தஞ்சு கொஸ்டினும் பழைய புத்தகத்திலிருந்து பதிமூணு கொஸ்டின் வந்து போன வாட்டி கேட்டிருக்காங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல. அப்போ எழுபத்தஞ்சு புதிய புத்தகம் மட்டும் படிச்சா நீங்க எழுபத்தஞ்சு தான் எடுக்க முடியும். ஸோ இந்த ப பன்னெண்டுல ஒரு பத்து எடுத்தீங்கன்னா அப்போ எண்பத்தஞ்சு கொஸ்டின் தான் நீங்க வந்து எடுக்க முடியும் புதிய புத்தகம் படிச்சீங்கன்னா. ஓகே, தொண்ணூறு தான் நீங்க தொண்ணூறுக்கு மேலே தான் குரூப் ஃபோர் வந்து டார்கெட் வைக்கிறது பொது தமிழ்ல. அப்போ குரூப் ஃபோர்ல தமிழ்ல தொண்ணூறு, ஓகே, ஜிஎஸ்ல பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு, ஓகே அறுபத்தஞ்சு, ஆப்டிடியூட்ல இருபத்தி இருபது வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ அஞ்சு நூத்தி எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து வருதுங்க. அப்போ தமிழ் வந்து ரொம்ப இங்க ரொம்ப முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுது. ஸோ நீங்க மேக்ஸ் வந்து வராட்டி விட்டுருங்க. ஓகே, நீங்க வந்து மேக்ஸ் வந்து என்ன பண்ணணும், இருபது கொஸ்டின் அடிக்கிற மாதிரி நீங்க மேக்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, அப்போ நீங்க ஜிஎஸ் விட்டீங்கன்னா மேக்ஸ்ல கண்டிப்பா நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணி ஆகணும். மேக்ஸும் தமிழும் கண்ட கண்டிப்பா நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். அப்போ ஜிஎஸ் வந்து நீங்க நல்லா படிங்க இப்போ. ஓகே, அப்போ எழுபத்தஞ்சு கொஸ்டினுக்கு அறுபத்தஞ்சு கொஸ்டின் நீங்க எடுக்கிற மாதிரி பார்க்கணும். ஓகே, அப்போ நீங்க புக்கு வந்து சமச்சீர் புக்கு மட்டும் பத்தாது. ஸோ சமச்சீர் புக்கு வந்து வெளியே வந்து நீங்க வரணும். ஓகே, ஸோ லெவன்த்து டுவெல்த்து வரணும். அதே மாதிரி பாலிட்டி லட்சுமிகாந்த் படிக்கணும். நீங்கள் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, பாலிட்டி லட்சுமிகாந்த் வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ அது தமிழ் மீடியம் இருக்கான்னு பாருங்க. பாலிட்டி லட்சுமிகாந்த் தமிழ் மீடியம் இருக்க சான்ஸ் இல்லை. ஸோ அதனால அது இருக்கான்னு பாருங்க. ஸோ இருந்தால் நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சுக்கோங்க, இல்லை eleventh twelfth book Tamil medium வந்து படிச்சுக்கோங்க. பட் லட்சுமிகாந்த் வந்து கம்பல்சரி. பாலிட்டி லட்சுமிகாந்த் வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு புத்தகம். ஸோ அவ்வளோதான். ஸோ அப்போ இது வந்து இந்த வீடியோவில் ஸோ நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, லெவன்த்து டுவெல்த்து என்ன படிக்கணும், என்ன படிக்கக்கூடாது, வெளியே இருந்து என்ன இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ நாம வந்து ஃபுல்லாக வந்து இப்போ மென்டர்ஷிப் ப்ரோக்ராமில் இது ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து கைட் பண்ணுறோம். ஸோ என்னென்ன புக் வந்து நீங்கள் படிக்கணும், எதை விட்டு வெளியே படிக்கணும், எதை வந்து இது சமச்சீர் புக் வந்து எது படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டாப்பிக்காக ஒரு முக்கியமான எழுநூறு ஐநூறு டு எழுநூறு டாபிக் உங்கள் கையில் கொடுத்து ஸோ இருபத்தஞ்சு நாள் நூறு நாள் வந்து உங்கள் கூட வந்து ஸோ நூறு நாள் டெஸ்ட் வச்சு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கொஸ்டின் டெய்லி டெஸ்ட் வச்சு ஸோ ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. அது மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ வேறு ஏதாவது டவுட் வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.